கொண்டு எல்லாம் போறாரு. இதே இருந்தாங்க. இரவு நேரத்திலும் தேர்தல் நடத்துகிறார்கள் அண்ணன் கேன்சர்.
பெரிய அளவில் பாரதிய ஜனதா கட்சி கிளை தலைவர் தேர்தல் நடத்திருக்காங்க. நமது மாவட்டத்தில் வேளச்சேரி கிழக்கு மண்டலில் 177வது வட்டத்தில் 72வது கிளை தலைவர் தேர்தல் இப்பொழுது நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் வருகை புரிந்துள்ள நமது மண்டல் தேர்தல் அதிகாரி திரு IS Gyansi அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் நமது மாவட்ட இணை தேர்தல் அதிகாரி, மாவட்ட பொதுச் செயலாளருமான திருமதி சாய்ராம் லட்சுமி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
உங்களுக்கு மட்டும் தெரியுதா? எனக்கு தெரிய மாட்டேது, எட்ட மாட்டேது.
இப்பொழுது கிளை தேர்தலை வழிநடத்துமாறு அண்ணன் IS Gyansi அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி சட்டமன்றத்தில் உட்பட்ட வேளச்சேரி கிழக்கு மண்டலின் 177வது வட்டத்தில் 72வது கிளையினுடைய கிளை தலைவர் தேர்தல் இப்போது நடைபெறவுள்ளது. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் செப்டம்பர் 2ஆம் தேதி முதல் ஆரம்பிக்க வைக்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் முகாம் அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன்படி 72வது கிளையில் கிட்டத்தட்ட 100 உறுப்பினர்களை இந்த கிளையில் சேர்ந்த நிர்வாகிகள் சேர்த்திருக்கிறார்கள். அந்த 100 உறுப்பினரிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய 72வது கிளை தலைவராக நாம் ஒருவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுது எல்லோரும் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த 72வது கிளையினுடைய கிளை தலைவராக தேர்ந்தெடுப்பதற்காக திரு எம் லதா அவர்களை திருமதி கே கோமதி அவர்கள் முன்மொழிகிறாங்க, பரிந்துரை செய்கிறாங்க. திரு கோமதி அவர்கள் 72வது கிளை தலைவருக்காக திருமதி திரு எம் லதா அவர்களை முன்மொழிகிறாங்க, பரிந்துரை செய்கிறாங்க. நீங்கள் எல்லாம் என்ன சொல்கிறீங்க? ஒரு மனதாக ஏற்றுக்கிறீங்களா? எல்லாரும் அக்காவை ஒரு மனதாக ஏற்றுக்கலாமா? உங்களுடைய ஒப்புதல் எடுத்துக்கலாமா? பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி சட்டமன்றத்தில் உட்பட்ட வேளச்சேரி கிழக்கு மண்டலம் 177வது வட்டத்தில் 72வது கிளை தலைவராக திருமதி எம் லதா அவர்களை உங்களுடைய ஒப்புதலோடு, கட்சியினுடைய ஒருமித்த குரலோடு, ஒருமித்த கருத்தோடு திருமதி எம் லதா அவர்களை 72வது கிளை தலைவராக பாரதிய ஜனதா கட்சி நியமிக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி அம்மா. இப்போ வந்துருங்கம்மா, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
இருக்கு.
துண்டு போடுங்களா?
இல்லை, நீங்கள் கையெழுத்து வாங்கினவங்க.
கட்சி அந்த துண்டு இல்லை, கட்சி துண்டு.
இல்லை, அது இல்லை சார்.
ஓகே.
இல்லை.
அவங்க படிக்கிறவங்க இல்லை, பரவாயில்ல, சாப்பிட்டு.
கிளை தேர்தல் உறுதிமொழி.
சொல்லுங்க அப்படியே கூட.
கிளை தேர்தல் உறுதிமொழி.
கிளை தேர்தல்
உறுதிமொழி.
மொழி. எம் லதா ஆகிய நான்,
எம் லதா என் நான்,
எல்லாம் வல்ல இறைவன் சாட்சியாக
எல்லா இறைவன் சாட்சியாக
உறுதிமொழி எடுத்துக்கொள்வது என்னவென்றால்,
உறுதிமொழி எடுத்துக்கொள்வதுதான்,
பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சியின்
பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர் நான் இன்று பாரதிய ஜனதா கட்சி 72வது கிளையில் கிளை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன்.
உறுப்பினராகிய நான் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் 72வது கிளையின் கிளை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். அடுத்த 3 ஆண்டு காலத்திற்கு
அடுத்த 3 ஆண்டு காலத்திற்கு இந்த கிளையில் பாரதிய ஜனதா கட்சியை
இந்த கிளையில் பாரதிய ஜனதா கட்சியினை வளர்க்கும் பொறுப்பினை நான் ஏற்கிறேன்.
நான் ஏற்கிறேன்.
இந்த பொறுப்பினை நான் உண்மையோடு சுயநலமற்ற உள்ளத்தோடும் எந்தவித விருப்பு வெறுப்பின்றி
நான் உண்மையோடு சுயநலமற்ற உள்ளத்தோடும் எந்த
செய்வேன்.
செய்வேன்.
நான் எனது பதவியில் என் பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினை முதல்நிலை கட்சியாக உருவாக்கி வரும் அனைத்து தேர்தல்களிலும்
நான் எனது பதவியில் பாரதிய கட்சியை முதலாம் கட்சியாக உருவாக்கி வரும் அனைத்து தேர்தலும் பாரதிய ஜனதா கட்சியை வேட்பாளர் வெற்றி பெற செய்வேன்.
பாரதிய ஜனதா கட்சியினை வேட்பாளரை வெற்றி பெற செய்வேன். எனது கிளையின் அனைத்து உறுப்பினர்களோடு இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கிறேன்.
எனது கிளையில் அனைத்து உறுப்பினர்களோடு இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கிறேன்.
பாரத் மாதா கி.
பாரத் மாதா கி.
ஓகே மேடம், வாழ்த்துக்கள். ஓகே மேடம், வாழ்த்துக்கள். வாங்கம்மா. எடுங்க, எடுங்க, எடுங்க.
நீங்களே எடுத்துக்கங்க.